பல தாய்மார்களால் தங்களது சிறுநீரினையோ மலத்தினையோ கட்டுப்படுத்த இயலாது. அறிந்தோ அறியாமலோ பல நேரங்களில் இக்கழிவுகள் கசியும் நிலை ஏற்பட்டுவிடும். தங்களது யோனியும் கூட தளர்ந்து விடும் நிலை உருவாகி கணவர்களிடத்தில் ஒருவித சங்கடத்திற்கு ஆளாகியிருப்பார்கள். இதனை எளிய முறையில் உங்கள் இல்லங்களில் இருந்தபடியே சரி செய்யலாம். உங்களது கர்ப்பப்பை, மூத்திரப்பை, யோனி, ஆசனவாய் போன்ற உறுப்புகளை ஒரு தொட்டில் போல தாங்கி பிடித்து பாதுகாப்பதுதான் பெல்விக் ஃப்ளோர் தசைகள். தாங்கி பிடிப்பது மட்டுமல்ல, எக்ஸ்டர்னல் யுரத்ரல் ஸ்பிங்டர் தசை சிறுநீர் குழாயினை சுற்றி இருந்து சிறுநீர் கசிந்து விடாமல் பாதுகாக்கும். எக்ஸ்டர்னல் ஏனல் ஸ்பிங்டர் தசை ஆசனவாயின் உள்ளே அமைந்து மலம் கசிந்து விடாமல் பாதுகாக்கும். பல்போஸ்பாஞ்சியோசஸ் தசை யோனியினை சுற்றி இருந்து யோனியானது கச்சிதமாய் மீண்டும் இறுக்கமாவதற்கு உதவும். இத்தசைகள் யாவினையும் பலப்படுத்த பெல்விக் ஃப்ளோர் பயிற்சி, அதாவது உங்களின் யோனி மற்றும் ஆசனவாயின் தசைகளை இழுத்து பிடியுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு பிடித்து மெதுவாய் விடுவியுங்கள். பின்பு மீண்டும் இயன்ற அளவிற்கு இழுத்து பிடித்து விடுவியுங்கள். இது போல காலை ஒரு கால் மணி நேரம், மதியம் ஒரு கால் மணி நேரம், இரவிலும் கூட கால் மணி நேரம் புரிந்து வந்தால் இத்தசைகள் வலுப்பெற்று சிறுநீர் மற்றும் மலம் கசியும் சிக்கல் தீரும். தளர்ந்த யோனி மீண்டும் வலுப்பெறும். யூட்ரஸ் ப்ரொலாப்ஸ் என்கிற கர்ப்பப்பை இறங்கிவிடும் நிலையிலிருந்து கூட பாதுகாப்பு கிடைக்கும். நன்றி.